வாகை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ.
அவுட்ருந்தாலுமே வண்டி நிறுத்தி நல்ல இடம்.
வாகை தோழர் அன்பு சொந்தங்களே, இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா நமது தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டுக்காக வேண்டி விளம்பர போஸ்ட் வந்து நமது தோழர்கள் ஈரோடு மாவட்ட சித்தோடு ப பகுதியைச் சேர்ந்த ஒன்றாவது வார்டு சேர்ந்த நமது க தோழர்கள் வந்து போஸ்ட் ஒட்டிகிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. மதுரையில் நடக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாட்டுக்காக வேண்டி வரவேற்பும் கொடுக்கும் விதமாக இங்கே விளம்பர போஸ்ட் வந்து ஒட்டிகிட்டு இருக்காங்க நம்ம தோழர்கள். அதை தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க.
ஓட்டிடணும் ஓட்டிடணும். அடுத்து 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 அடுத்து. அவசரப்படுறேன்.
புளிய புளிய புளிய
ஆப்போசிட் ஆப்போசிட் ஓட்டணும்.
சரி,
போதும், மற்ற பக்கம்லாம் ஓட்டிக்கலாம். நான்
இருக்குது ஒன்று அவ்வளோதான் இருக்கும்.
ம் அதான் இருக்குது, போதும்.
இருக்குது ஒன்று அவ்வளோதானே இருக்கும்.
நீ வாய்க்க மட்டும் அங்கங்கே வச்சுக்கலாம்.
அட, இது ஒரு ரெண்டு ஓட்டினா சரியாக போகுது. அது இருக்குது போடு.
சரி, இதே வலிச்சு போட்டு.
இங்கே இருக்குது ரெண்டு போடு, இன்னும் மூணு இருக்குது, அவ்வளோதான் போட்டு. இருக்குது போட்டு.
நமது தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டுக்காக வேண்டி விளம்பர போஸ்ட் வந்து நமது தோழர்கள் நம்மளுடைய ஈரோடு மாவட்டம் சித்தோடு போஸ்ட் ஒட்டிகிட்டு இருக்காங்க. இந்த இரவுலையும் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மணி பதினொன்றாவது. இந்த நேரத்தில் தம் தமிழக வெற்றி கழகம் நமது த தளபதி அவர்களுக்காக வேண்டி மாநாட்டுடைய வேலைகளுக்காக போஸ்ட் விளம்பர போஸ்ட் ஓட்டிகிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம தோழர்கிட்ட நம்ம பேசலாம். அவங்க எந்த அளவுக்கு இந்த பணிகளை செய்கிறாங்கிறத அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த பகுதியில் எந்தெந்த பஸ்ஸு, எவ்வளோ பஸ்ஸு இங்கே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இந்த ஈரோடு மாவட்டத்துக்கு எவ்வளோ வந்து பஸ்ஸு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கு, மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்காங்கிறதையும் இவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் தோழரே.
வணக்கமுங்க, என்னுடைய பேர் ஜீவா.
ஆ ஆ
நம்ம தமிழக வெற்றி கழக சார்பாக நம்ம ஈரோடு ஈரோடு மாவட்டம் ராயபாளையம் சித்தோடு ஒன்றாவது வார்டுலேருந்து பேசுகிறேங்க.
ம் ஓகே ஓகே
நம்ம இரண்டாவது மாநில மாநாடுக்கோசரம் தளபதிக்கோசரம் நம்ம வால் போஸ்ட் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ஆ
நல்லா சிறப்பாக செமையாக நடக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கோசரம் நம்ம இறங்கி அந்த அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம்
தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கணும். அவருக்கோசரம் இந்த போஸ்ட் வந்து ஓட்டிட்டு பயங்கரமாக நாங்கள் வந்து மாநாட்டுக்கோசரம் பயங்கர ஏற்பாடோடு இருக்கோம்.
இந்த இரவு சாப்பிடாம தளபதிக்காக மாநாட்டுடைய ஆ
இன்னும் சாப்பிட இன்னும் யாருமே சாப்பிடல. சாப்பிடாம தளபதிக்கோசரம் நம்ம இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். சரிங்களா?
ம் நீங்கள் தான் உங்கள் பேருண்ணா?
சக்திவேல், ஒன்றாவது வார்டு, ஈரோடு மாவட்டம் மேற்கு தொகுதி ஒன்றாவது வார்டு, மாநகராட்சி ஒன்றாவது வார்டு செயலாளர்.
ஆ ஒன்றாவது வார்டு. நீங்கள் எந்த ஊர்? ம் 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 வேண்டி நீங்கள் இப்போ போஸ்ட்டில் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. எந்த அளவுக்கு மக்கள் இந்த ஏரியாவில் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்காங்க, மாநாடு செல்வதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா?
ம்
இப்போ இந்த பகுதியில் எப்படி இருக்காங்க அந்த மாதிரி சொல்லுங்கண்ணா.
ஆர்வமெல்லாம் இருக்காங்க. இந்த பக்கம் வந்து எல்லாரும் கேட்குறாங்க, பஸ்ஸு எத்தனை பஸ்ஸு பிடிச்சிருக்கீங்க, எத்தனை பேர் கிளம்புறீங்க, எந்த டைமில் போகிறீங்கன்னு கேட்குறாங்க.
ம் ம்
அவங்களுக்கு தேவையானதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ம்
டைமிங் வந்து நாளைக்கு பதினோரு மணிக்கு கிளம்புறோம்.
ஓகே
நல்லா ஒரு ஐம்பது அறுபது பேர் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நிறைய பேர் வரேங்கிறாங்க.
ஓகே.
நாளைக்கு கிளம்பும்போது தெரியும் எத்தனை பேர் வராங்க.
நாளைக்கு இரவு வந்து கிளம்புறாங்க.
இரவு கிளம்புறோம்.
உங்கள் பகுதியில் மட்டும், உங்கள் பகுதி அதாவது சித்தோடு எடுத்துட்டோம்னாக்க பகுதியை சார்ந்து எத்தனை பஸ் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க?
இந்த பக்கம் மட்டும் சித்தோடில் மட்டும் ஒரு அஞ்சு ஆறு பஸ்ஸு அலர்ட் பண்ணி.
ஆறு பஸ் அரேஞ்ச் பண்ணி இருக்கீங்க.
ம்.
வார்டு பொருளாளர்.
ஓ ஓகே ஓகே. மணிகண்டன், நீங்கள் வந்து இப்போ இந்த ஈரோடு மாவட்டம் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் எத்தனை பஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க?
ஈரோடு மாவட்டத்தில் வந்து இரநூத்தம்பது பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ஆ
நம்ம வார்டு சார்பாக ஆறு பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
இப்போ சித்தோடுக்கு வந்து ஆறு பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ஆ சித்தோடு சித்தோடு மட்டும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ஈரோடு மாவட்டத்தில் இரநூத்தம்பது பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா? இப்போ உங்களுடைய பகுதி எடுத்துட்டோம்னாக்கா மக்கள் வந்து இப்போ மாநாட்டுக்காக வந்து வர்றதுக்கெல்லாம் ரெடியாக இருப்பாங்க.
ரொம்ப ஆர்வத்தோட ரெடியாக இருக்கிறாங்க. அவங்க
ஆ இப்போ முதல் மாநாட்டை விட இந்த இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு எந்த அளவுக்கு மக்கள் ஆர்வமாக இருக்காங்க, எந்த அளவுக்கு எழுச்சியாக இருக்குது மக்கள், அதை பற்றி சொல்லுங்க.
ஆர்வத்தோட இருக்காங்க. மொத மாநாடுலேயே அவ்வளோ கூட்டம் வந்தது. இந்த மாவட்டத்தில் நம்ம மாவட்டத்துல இருந்து ஏகப்பட்ட பேர் போகணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட இருக்காங்க.
ஓகே ஓகே. ஆ நீங்கள் என்ன இருக்கீங்க? வார்டு வார்டு நிர்வாகி.
வார்டு நிர்வாகி.
போன மாநாட்டுக்கு நீங்கள் போனீங்களா?
போன மாநாட்டுக்கு போ போகாத ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஆ இப்போ போன மாநாட்டுக்கு போகாத வருத்தம் இந்த மாநாட்டுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க?
இந்த மாநாட்டுக்கு போகக்கூடிய இந்த மாநாட்டுக்கு வந்து என்னோட
முடிவு பண்ணியிருக்கீங்க போகிறதுக்கு. இப்போ எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கீங்க நீங்கள்?
கண்டிப்பாங்க இந்த மாநாடு
தளபதி பார்க்கணும், தளபதி மாநாட்டில் போய் இருக்கணும்.
அவருக்கோசரமே இன்னைக்கு ஆர்வமாக இருக்கிறேங்க.
ஆ அவங்களுக்காக வேண்டி தளபதி மாநாட்டுக்காக வேண்டி போகிறீங்க, தளபதி ஜெயிக்கணுக்காக தான் போகிறீங்க. இப்போ தளபதியுடைய மாநாட்டுக்கு விளம்பரத்துக்கு நீங்கள் போஸ்ட் இந்த நேரத்தில் ஓட்டிகிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க.
ஆமாம், இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மணி சரியாக வந்து பதினொன்றாவது பதினொன்று பதினொன்றையாவது. இந்த நேரத்தில் நம்முடைய தோழர்கள் வந்து இவ்வளோ சா சாப்பிடாம பண்ணாமல் நம்ம கட்சி பணிகளுக்காக வேண்டி தளபதிக்காக வேண்டி இவ்வளோ தூரத்தை நம்ம செஞ்சிட்ருக்காங்க. மென்மேலும் இவங்களுடைய பணியை தொடரணும். மக்களுக்காக வேண்டி நற்பணிகளை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வாழ்த்துக்கள் தெரிவித்து
நமது வெற்றி வேட்பாளர் தளபதி vijay அவர்கள் அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர். தமிழக வெற்றி கழகம்.
நமது தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டுக்காக இந்த இவ்வளோ தூரம் வந்து டைம் எடுத்துகிட்டு போஸ்டில் ஓட்டி இவ்வளோ தூரம் பணி செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். மென்மேலும் இவருடைய பணிகளை மென்மேல் தொடரணும். தளபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியில் அம அமர்றதுக்காக வேண்டியே இவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்கு நம்ம நிச்சயமாக வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.